விளம்பி வருடம் மாசி மாத துலாம் ராசி பலன்கள் காலம் 13.02.2019 முதல் 14.03.2019 வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுபகாரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது. Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence.
Founder, Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல, என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன், காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விளம்பி வருடம் மாசி மாதம் காலம் 13/2/19 முதல் 14/3/19 வரை ஒரு மாத காலத்திற்கான துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாத ராசி பலன்களை கூற உள்ளேன். இப்போது இந்த மாதத்துக்கான கோச்சார பலன்களை கூறிவிடுகின்றேன். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடத்திலே சுக்கிரனும் சனியும், நான்காம் இடத்தில் கேது, ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன், ஏழாம் இடத்தில் அங்காரகன் ஆட்சி பலத்துடன், எட்டாம் இடத்திலே உங்களுக்கு சந்திரன் உச்சம், பிறகு உங்களுடைய ஜீவன ஸ்தானத்திலே ராகு 10ஆம் இடத்திலே. இதுதான் கோச்சார அமைப்பு. இப்போது இதை வைத்துத்தான் உங்களுக்கு நன்மையா தீமையா என்று இந்த ஒரு மாதத்துக்கு சொல்ல முடியும். இது ஒரு மாத கால பலன்தான். ஏற்கனவே நீங்கள் ஏழரை சனியிலிருந்து வந்துவிட்டீர்கள். பிறகு நீங்கள் வந்து குரு பெயர்ச்சியும் நல்ல இடத்தில் வந்துவிட்டது. இதற்கு பிறகு நன்மைகள் நிச்சயம் நடக்க வேண்டும். அந்த ஜாதகத்திலே கிரகங்கள் எடுப்பாகவும் துடிப்பாகவும் இருந்தால் மிதமான பலன்கள் நடக்கும். அந்த கிரகங்கள் மத்தியம பலத்தில், அது மத்தியமம்னா 50-50 ரேங்க் இல்லாத அது பலத்தில் இருந்தால், பிறகு மிகுந்த எல்ஐஜி 3 ரேங்க் பிரிச்சுக்கணும். எல்ஐஜி, எம்ஐஜி, ஹெச்ஐஜி, அவ்வளோதான். உங்கள் ஜாதகம் எல்ஐஜிக்குரிய ஜாதகமா எம்ஐஜிக்குரிய ஜாதகமா, லோ இன்கம் கிரேடா, மிடில் இன்கம் கிரேடா, ஹை இன்கம் கிரேடான்னு பார்த்துக்கணும். லோ இன்கம் கிரேடுனாக்கா அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு 7.5 சனி விலகின எஃபெக்ட்டுன்னு இருக்கும். மிடில் இன்கம் கிரேடுனாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த 7.5 சனி விலகினதனுடைய தன்மை இருக்கும். ஹை இன்கம் கிரேடு அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். அதனால தான் நான் யூசர்ஸ் மேனுவல் தரேன். எனக்கு அதிக நேரம் பேசணுன்ற ஆர்வம்லாம் கிடையாது. பாவம், நீங்கள் ஒரு தெளிவு பெறணும். இல்லைனாக்கா சும்மாவே செவிடன் காதில் சங்குன்னுவாங்க. அந்த மாதிரி செவிடன் காதில் சங்கு ஊதி அவங்ககிட்ட நின்று நம்ம மணிக்கணக்கில் பேசினாலும் அவனுக்கு ஒன்றும் கேட்காது. அதனால் என்ன பிரயோஜனம்? நான் ஒரு நேரத்தை செலவிட்டு உங்களுக்கு ஒரு ராசி பலன் சொல்கின்றேன் என்றால், ஒன்று எனக்காவது திருப்தி வர வேண்டும், இல்லை உங்களுக்காவது திருப்தி வர வேண்டும். இருவருக்குமே திருப்தி இல்லாத ஒரு காரியத்தை செய்வது அறியாமை. அதனால்தான் நான் உங்களுக்கு இந்த யூசர் மேனுவலாக ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு மட்டுமில்லை, அந்தந்த நேரத்தில் யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கிறதோ அவர்களுக்கு அதிகமான நேரங்கள் போகின்றது எந்த ராசிக்கு என்று தெரியாது. அது நம் கையில் இல்லை, கற்புலனாகாது. அதிருஷ்டம் என்பது அதன் திருஷ்டியில் இல்லை. அப்படி அந்த கிரகங்களில் ஒளிக்கீற்று எந்த ராசியின் மீது எனக்கு சொல்ல சொல்லி எனக்கு தூண்டுதல் செய்கின்றதோ அந்த ராசியிடம் நான் பேசிவிடுகின்றேன். அப்படி இந்த துலா ராசியிடத்திலே நான் இந்த மாதம் கோச்சார கிரக அமைப்புகளை சொல்லிவிட்டேன். இதற்கு மேலும் எனக்கு நடக்கவில்லை என்று யாராவது ஒருவர் மனக்குமுறலோடு இருந்தார், அவர் ஜாதகம் அந்த அளவுக்கு தான் வெயிட்டேஜ்னு தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான் விஷயம். சின்ன சிம்பிள் தியரி. எந்த ஒரு குரு பெயர்ச்சியிலாவது யாராவது டாட்டாவாக இருக்கானா? எந்த ஒரு குரு பெயர்ச்சியிலாவது யாராவது பிர்லாவாக இருக்கானா? கிடையாது. அவன் தகுதி என்னவோ அவ்வளோதான். விரலுக்கேற்ற வீக்கம்தான். பிர்லா குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த குரு பெயர்ச்சி வேலை செய்யும். ஏன்னா அவன் ஏற்கனவே பல ஜென்மங்களாக பூர்வ புண்ணியம். நான் அதை காலப்பாதையில் பேசிக்கிட்டு இருக்கேன் இப்போது. அதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. ராசி பலனில் போன உடனே நம்ம துட்டு எடுத்துக்கின்னு வீட்டுக்கு வந்துடலான்ற மாதிரி நினைச்சாக்கா ஜோதிடத்துக்கும் துட்டுக்கும் முதல்ல சம்மந்தமே இல்லை. ஏன்னா ஜோதிடம் கண்டுபிடிக்கும் போது நாணயமே கண்டுபிடிக்கல, இந்திய நாணயமே கண்டுபிடிக்கல. ஜோதிடத்தில் கொட்டி கிடப்பதெல்லாம் திறமை, திறமை, திறமை. உண்மையிலேயே உங்கள் ஜாதகம் வலுத்திருந்ததுனாக்கா அந்த பணத்தை எப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்ற திறமை உங்களுக்கு தானாக தெரியாது. எந்த ஜோசிக்காரனும் உட்காந்து யூடியூப்பில் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். சொல்லப்போனால் நீங்கள் ஒரு புக்கை எழுதலாம், பணம் சம்பாதிப்பது எப்படி, நீங்களே ஒரு புக்கை எழுதி வெளியிட்டுருவீங்க. அந்த கிரகம் உண்மையிலேயே உங்களுக்கு பலமாக இருந்தால்.
நான் எல்லா ஜோதிடரிடம் வைக்கக்கூடிய ஒரே வினா இதுதான். உங்களிடமும் இதே வினா வைக்கின்றேன். இன்றைக்கி நீங்கள் யார், உங்கள் ஊரில் கூட யாராவது ஒருத்தன் பணக்காரன்னு இருப்பான். அவன் பிறந்த அதே நேரத்தில் எத்தனை பேர் பிறந்திருப்பான்? அத்தனை பேரும் அந்த பணக்காரன் ஆகிட்டானா கிடையாது. அது அவனுடைய தேடுதல். எதையுமே ஆழமாக தேடும் பண்பு மனிதனிடம் இல்லை. எல்லாமே மேம்போக்காதான். இல்லைன்னா இன்றைக்கி எதுக்காக இவ்வளோ யூடியூப் சேனல், இன்றைக்கி ஏன் இவ்வளோ வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, இது அத்தனையிலுமே நேரம் செலவழிச்சா போய் ஒருத்தன் எங்கத்த வெளியில் தேடுறது? அப்புறம் எங்கே தேடுதல் இருக்கணும்? நான் பெருந்த மிக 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 மிகப்பெரிய கோடீஸ்வரரை சந்தித்திருக்கிறேன். அவர்கள் எனக்கு கொடுத்த, அவர்கள் என்னிடத்தில் சொன்னது என்ன தெரியுமா? நாங்கள் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் உழைக்கிறோம் சார். எத்தனை மணி நேரம்? 18 மணி நேரம். நீங்கள் இன்றைக்கி யூடியூப்பில் 1 மணி நேரம், ஃபேஸ்புக்கில் 1 மணி நேரம், வாட்ஸ்அப்பில் 1 மணி நேரம், ட்விட்டரில் 1 மணி நேரம், இன்ஸ்டாகிராம், இன்னும் பின்ட்ரெஸ்ட்டு, நெட்ஃப்ளிக்ஸு, இதுலேயே 1 மணி நேரம் போட்டாக்க இதே 7 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் 8 மணி நேரம் டியூட்டிக்கு போனால் 8 மணி நேரம் தூங்கணும். இதுக்கே சரியாக போச்சு. ஆக இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சி என்பது பொழுதை கழிப்பதற்குத்தான் உங்களுக்கு பயன்படுகிறதே தவிர உங்கள் வாழ்வின் லட்சியங்களை பூர்த்தி செய்வதற்கு இல்லை. இதே அந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரில் ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணி அதை விளம்பரம் பண்ணுறீங்க, ஒரு யூடியூப்பில் பண்ணுறீங்கன்னாக்கா அது ஆக்கப்பூர்வம். ஆக எதையுமே ஆக்கப்பூர்வமான வழியில் யார் செலவிடுவார் என்றார் அது அந்த சுய மனிதனுடைய தேர்வு. அதனால தான் நான் சொல்லுவேன், ரஜினிகாந்த் பிறந்த நேரத்தில் கூட 10 பேர் பிறந்திருப்பான். அத்தனை பேருமே ரஜினிகாந்த் மாதிரி நடிப்பு துறையில் வந்து சம்பாரிச்சா, இல்லை வேறு துறையில் போயாவது அந்தளவுக்கு பணம் சம்பாரிச்சான்னா நான் கண்டிப்பாக கிடையாது. நான் பார்த்துருக்கேன், ஒரே தேதி, மாதம், வருடத்தில் ஒரே நேரத்தில் பிறந்த இரட்டையர்கள் கூட அண்ணன் வந்து கோடீஸ்வரனாக இருக்கான், தம்பி ஏழையாக இருக்கான். உருவத்தில் வேணால் ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனால் பொருளாதாரத்திலேயோ புத்திசாலித்தனத்திலேயோ ஒரே மாதிரி கிடையாது. இதே அனுபவத்தில் பார்த்துருக்கேன். இன்று வரையிலும் எந்த ஜோதிடராலும் இதுக்கு விடை சொல்ல முடியாது. எஸ்கேபிசமான விடை சொல்லுவாங்க, அது ஓர தப்பிச்சு, அது தப்பிச்சு. எதுவும் தப்பவில்லை. படும் சூரிய ஒளி எல்லோர் மீதுமே கம்யூனிசம் போல் எல்லார் மேலேயும் படுது. சகல ஜீவராசிகள் ஓர் அறிவு முதல் 6 அறிவு உள்ள அத்தனை ஜீவராசிகள் மேலும் சூரிய ஒளி பட்டுக்கிட்டு தான் இருக்குது. சூரிய ஒளியை வந்து நம்ம உடம்புல எடுத்துக்கிட்டு நாம் ஆக்கப்பூர்வமான வகையில் எப்படி வேலை செய்யணுன்றது அந்த தனி மனிதனுடைய தேர்வு, சுதந்திரம், அவனுடைய இஷ்டம், அவனுடைய சுய விருப்பத்தை பொறுத்தது. தேடணும் தேடணும். ஒருத்தன் தோத்துக்கிட்டே இருக்கான்னா அவன் எங்கேயோ தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கான்னு அர்த்தம். அவன் ஜாதகத்தில் கிரகங்கள் உச்சமாக இருந்தால் கூட இவன் உச்சமாக இல்லையே. 9 கிரகங்கள் உங்களை வந்து ஆதிக்கம் செலுத்துது. நீங்கள் அது 10வது கிரகம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வேலை செய்யணுமா இல்லையா? அதனால தான் விழிப்புணர்வுன்னு இந்த மாதிரி முன்னுரைகள், இந்த யூசர்ஸ் மேனுவல்ன்றதை இனிமேலாவது இதை நீங்கள் பார்த்து வேலை செய்யாதவங்க, வேலை செய்கிறவங்களுக்கு தொல்லை இல்லை, வேலை செய்யாதவங்க நாம் எங்கேயோ தவறு பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருந்தாலும் நாம் பலமாக இல்லைன்னு அர்த்தம். பலவீனமாக இருந்தால் பிறகு பலமாக்கிக்கணும். அது சரியான தெய்வஞ்சோட உங்கள் ஜோதிடத்தை காட்டி அதற்கான பரிகார முறையிலும் அதற்கான எங்கே நீங்கள் விழுந்துக்கிட்டு இருக்கீங்கன்றது ஒரு கிரகத்தை வச்சு சொல்ல முடியாது. நீங்கள் யாரையாவது ஒருத்தரை ஜோதிட குருவாக ஏற்றுக்கொண்டால் அவருடனே நீங்கள் தொடர்ந்த ஒரு ஈடுபாட்டில் இருக்க வேண்டும். இது பிரம்ம ரகசியம். ஒரு மணி நேரத்தை சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனால்தான் ஒரு காதலனும் காதலியும் கொள்ளும் நட்பு என்பது மனக்கலப்பு. ஒரு காதலனும் காதலியும் காதலிக்கும் போது அவர்கள் இருவருடைய மனமும் ஒன்றாக கலக்கிறது. அப்படி கலக்கும் போது இரு மனக்கலப்பு தான் காதல். அதே காதலனும் காதலியும் திருமண பந்தத்திற்குள் இறங்கி, இல்லை திருமண பந்தத்திற்கு இறங்காமலேயே உடல் கலப்பு வைத்து கொண்டால் அது காமக்கலப்பு. இரண்டு உடல்கள் இணைவது காமக்கலப்பு, இரண்டு மனங்கள் இணைவது காதல் கலப்பு, இரண்டு ஆத்மாக்கள் இணைவது குரு சீடன் கலப்பு. அந்த கலப்பு ஒரே நேரத்தில் நிகழுமா? நிகழாது. புத்தர் இறக்கும் வரையில் அவரோடு ஆனந்தா என்ற சீடர் இருந்தார். புத்தர் இறக்கும் வரையிலும் ஆனந்தா ஞான விழிப்பு பெறவே இல்லை. ஆனந்தா என்பவர் அவருடைய சித்தப்பா பையன். புத்தர் இறக்கும் வரையில் அவருக்கு விழிப்புணர்வு வரவே இல்லை. காரணம், புத்தர் இருக்கும் வரையிலும் அவர் ஞான விழிப்பின் மீது தேடுதலை செலுத்தவே இல்லை. புத்தரை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், புத்தருக்கிடம் யாரும் நெருங்காமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் சத்திரிய புத்தர்கள், அவங்கெல்லாம் அரச புத்தர்கள். அதனால் அந்த பரம்பரை கத்திலேயே இருந்தார் அவர். நம்மளாம் அரச புத்தர்கள், இவர் நம்ம பெரியப்பா பையன், இவர் நம்ம பாதுகாப்பாக இருக்கோம், புத்தர் கூட நான் இருக்கிறேன், அந்த நான் இருக்கிற உலகமே புத்தரை பார்த்து வியக்குது, அவர் வணங்குது, அந்த வணங்குதலுக்குரிய மனிதனோடு நான் இருக்கிறேன்றதை சந்தோஷப்பட்டுக்கிட்டார். அதனால் தனக்குள்ள ஒரு ஆத்மா இருக்குது, அந்த ஆத்மாவுக்கு பசி இருக்குது, அதை தேடி தான் இந்த பிண்டத்துக்கும் இந்த கண்டத்துக்கும் அண்டத்துக்கும் என்ன தொடர்புன்றதை பற்றிலாம் ஆராய்ச்சியே பண்ணலை. அப்பப்போ அவருக்கு தேவையான கேள்விகளை கேட்டுப்பார். அவர் தேவையில்லாத கேள்வியும் புத்தர்கிட்ட கேட்டுக்கிட்டு அதில் புத்தர் கொடுக்குற விடையில சந்தோஷமாக அமைதியாக இருந்தார். இப்போ புத்தர் இறந்து பிணமாக கிடக்கிறார். புத்தர் பிணமாயிட்டார். எடுத்தாகணும் அவரை, இன்னும் ஒரு நாளுக்குள்ளே எடுத்தாகணும். சீடர்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க பார்க்குறதுக்கு. ரெண்டாவது நாள் எடுத்தாகணும் அப்படின்னும் போது தான் அவருக்கு தன்னை பற்றின சுயத்தின் மேலே அவருக்கு அப்போ தான் வருது, அடடா நம்ம வாழ்க்கையை கோட்டை விட்டுட்டோமே, இதனால் வரலும் புத்தர் சாஸ்வத்தமாக என்றைக்கும் உயிரோடு இருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு நம்மளை கூடிய தேடுதலில், நம்ம ஆத்ம தேடுதலில் போய் நம்ம யாருன்னு கண்டுபிடிக்காமல் விட்டுட்டோமே, இப்போ புத்தரோ பிணமாக இருக்கார், இனி அவர் பேச மாட்டார், இனி நான் போய் என்னுடைய ஆத்ம தேடுதலுக்கு யார்கிட்ட கேட்பேன் அப்படின்னு விசனமாயிட்டார்.
அங்கே புத்தர் பணமாயிட்டார் என்ற அந்த நினைவே அவர் இழந்துட்டார். ஏன்னா இப்போ அவருக்கு அவரை பற்றின தாகம் வந்துடுச்சு. இவ்வளோ நாள் ஆன்மீக ஆர்வம் இருந்தது, அதனால் தேடுதல் இல்லை. இப்போ ஆன்மீக தாகம் வந்தோடனே தேடுதல் வந்துடுச்சு. இந்த ஜென்மம் இப்படியே வேஸ்ட்டாக போய் நானும் செத்துருவேனா? புத்தராவது விழிப்புணர்வு பெற்று தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு செத்தார், நான் யாருன்னு தெரிஞ்சுக்காமே செத்துருவேனா? வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவானே, டே நான் எதுக்கு தகுதி இல்லாதன்னு சொல்லிட்டு என்ன விரட்டுங்கடா ஊரை விட்டுன்னு. அந்த மாதிரி விசனமாயிட்டார். இது ஒரு சும்மா ஓமானத்துக்கு சொல்கிறேன். அதனால் தான் இந்த ஜென்மத்தில் யார், தன்னுடைய நோக்கம் என்ன, தான் இந்த பூமிக்கு ஏன் வந்தேன், இந்த பூமிக்கு முதல்ல என்னை கொண்டு வந்தது எந்த சக்தி, அந்த சக்தியை நான் அறிஞ்சிக்காமலே செத்துருவேனா அப்படின்னும் போது புத்தரை பற்றி இப்போ அவர் கவலையே இல்லை. அது பிணமாயிட்டார். அந்த பிணத்தை எப்பயாவது எடுத்து போட்டுருவாங்க. ஏன்னா புத்தர் என்பது அந்த உடம்பு இல்லை, அந்த ஆத்மா. அந்த ஆத்மா விழிப்புணர்வு பெற்று போயிடுச்சு. ஆனால் இந்த ஆத்மா விழிப்புணர்வு கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிர்மலமாக அந்த தூணில் சாஞ்சார். புத்தர் போனால் அங்கே இருக்கு, இவர் அப்படியே தூணில் சாஞ்சு அழ ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த ஒரு கணத்தில் அவர் தான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டார். அதனால் நாம் வாழும் காலம் ரொம்ப அல்பம். நீங்கள் 100 வயசுன்னு சொன்னீங்கனால அது இப்படி போயிடும். ஆனால் இனி நாம் எத்தனை நாள் இருக்க போகிறோம் யாருக்கும் தெரியாது. ஆனால் நாம் செய்ய வேண்டிய வேலை பெரிய வேலை, காலமற்ற காலத்தில் செய்ய வேண்டிய வேலை. அதனால் தயவு செய்து காலத்தை விரயமாக்காமல் உங்களை நீங்கள் முதலில் உங்கள் ஜாதகம் எதுக்கு தகுதியானது, 10 ரூபாய்க்கு தகுதியானதா, 10,000 ரூபாய்க்கு தகுதியானதா, மாதம் 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு தகுதியா, 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு தகுதியா, 10 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு தகுதியான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கு சரியான தெய்வ ஜோதிடனிடம் ஒரு நாளில் தெரிஞ்சிக்க முடியாது. நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு ஜோதிட குருவுக்கும் ஒரு ஜோதிட சீடனுக்கும் ஏற்படுவது ஆத்ம கலப்பு. ஒரு ஆண் பெண்ணுக்கு ஏற்படுவது காதல் என்பது மனக்கலப்பு. இரு மனக்கலப்பு, ஒரு ஆண் பெண் மனக்கலப்பு தான் காதலாக மாறும். ஒரு ஆண் பெண் உடல் கலப்பு காமமாக மாறும். அப்படி ஒரு ஜோதிட குருவோடு நீங்கள் யாரை வேணாலும் ஏற்றுக்கங்க, அது உங்களுடைய சுய விருப்பம். அப்படி ஏற்றுக்கிறவரோடு இருந்து உங்களை தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தை வளர்த்துக்குங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. அப்புறம் நான் மாதத்தை இவ்வளவு தான் நான் தகுதின்றதை ஒரு நாள் உங்கள் மனசே உங்களுக்கு உள்ளுணர்வுல அந்த பயிற்சி 6 மாதமாக இருக்கலாம், 6 வருஷமாக இருக்கலாம், தெரியாது. உங்களுக்கே உணர்த்தும் போது நீங்கள் தெளிவாயிடுவீங்க. அப்போ எந்த ராசி பலனும் உங்களுக்கு புலகாங்கிதத்தையும் கொடுத்துறாது, உங்களுக்கு பலவீனத்தையும் கொடுத்துறாது. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் உங்களை தெரிஞ்சிக்கும் போது உங்களை எப்படி தற்காத்து கொள்ளலாம் பொருளாதாரத்தில். இது பொருளாதார விருப்பம் உள்ளவர்கள் பொருளாதாரத்தில், இல்லை எனக்கு அருளாதாரத்தில் விருப்பம்னா அருளாதாரத்தில். இந்த ஆண் பெண் இருவருக்கும் நான் சொல்கின்றேன். ஏனென்றால் பொருளோடு கூடிய அருளுக்கான பாதைத்தான் ஜோதிடம் என்பதை நான் தான் இந்த உலகத்தில் முதலில் சொன்னேன், இப்போதும் சொல்கின்றேன். ஆனால் அதை நீங்கள் அறிந்து கொண்டால்தான் அந்த பொருளோடு கூடிய அருளுக்கான பாதை என்ன என்பதை கண்டு அந்த பாதையில் போக முடியும். உங்களுக்கே அந்த பாதை தெரிந்திருந்தால் குரு தேவையில்லை. தெரியவில்லை என்றால் நிச்சயம் குரு இல்லாமல் இது சாத்தியமில்லை. அதனால்தான் குரு இல்லா வித்தை பாழ் என்றார்கள். குரு தொட்டு காட்டாத எதுவும் விருத்தியாகாது.
இதுதான் இந்த துளாராசிக்கு இந்த மாத பலன்களுக்கு வருகின்றேன். இதற்கு முன்பு கூறியதும் இப்போது நான் கூறுவதை விட மிக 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 உங்களுக்கு பயனுள்ள விஷயம். அது பயனுள்ள விஷயம் என்பது தாகம் உள்ள அன்பர்களுக்கு தெரியும். தாகம் இல்லாத அன்பர்களுக்கு இவர் ஏதோ சும்மா கதை அளக்கிறாருப்பான்னு நினைப்பாங்க, நினைக்கட்டும். ஆனால் சொல்ல வேண்டியது என் கடமை. நான் இன்று இருக்கிறேன், சொல்கின்றேன். நான் நாளை வேறு வேலை பார்த்து கொண்டு போய்விட்டால் உங்களுக்கு சொல்வதற்கே ஆள் இருக்காது. அப்போது நீங்கள் மீண்டும் அஞ்ஞான பாதையில் போகலாம். அங்கே காக்கா உட்கார பணம் வர விழுந்த கதையாக தான். பழிச்சா பழிக்கும், பழிக்கலாம் பழிக்காது. ஆனால் உங்களை தெரிஞ்சுக்கிட்டா எது பழிக்கணுமோ அது விஞ்ஞான ரீதியாக தெள்ள தெளிவாக பழிச்சே தீரும். இதுதான் இரண்டு விதமான வாழ்க்கை. ஒன்று கோயின்சிடென்ஸில் வாழ்கிறது, காத்தடிக்கிற பக்கம் ஓடி போய் வாழ்க்கை இறையை தேடுறது. இன்னொன்று உங்கள் உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா ஸ்பஷ்டமாக எது எது நடக்கணுமோ அது அது அந்த நேரத்தில் அந்த தசாபுக்தி கோச்சாரத்தில் நடந்தே தீரும். இதுதான் சத்திய உண்மையை தான் உணரும்போது நடக்கக்கூடிய கிரகங்களின் பலாபலன்கள். இப்போது இந்த துளாராசியை பொறுத்தவரையில் நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. நேரம் ரொம்ப நல்லா இருந்து நல்லா இல்லைன்றவங்களுக்கு தான் நான் முன்னாடி கொடுத்த விளக்க உரையெல்லாம். இப்போ உங்களுக்கு மூணாம் இடத்துல சனி நல்ல உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்க போகிறார். அடுத்தது ரெண்டாம் இடத்துல இருக்கிற வந்து குரு வந்து ஆறாம் இடத்துல பார்க்குறாரு. அடுத்தவங்க கையில் வட்டிக்கு பணம் வாங்கியாவது சந்தோஷமாக வாழ போகிறீங்க. அடுத்தது அதே குரு பகவான் வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆயில் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்த்துடுறாரு. அப்புறம் அவரே 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்குறேன்னா இப்படித்தான் யூடியூப்பில் எல்லா ஜோசியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கு மேலே போய் ஞான விழிப்பு சொல்ல தெரியலன்றதுக்காக எனக்கு தெரிஞ்சதுனால நான் அதையும் சேர்த்து உங்களுக்கு போனஸாக சொல்கிறேன். அதனால் உங்களுக்கு தானே லாபம், இரட்டிப்பாக கிடைக்குது இல்லை உங்களுக்கு. ஞான ஜோதிடம் கிடைக்குது இல்லை. வெறும் ஜோதிடம் என்பது ஒன்லி வந்து ஏட்டு சுரக்கா, அது கூட்டுக்கு பலிக்காது. ஞான ஜோதிடம் என்பது கூட்டுக்கு பலிக்கக்கூடிய ஜோதிடம். நான் சொல்வது கூட்டுக்கு பலிக்கக்கூடிய ஜோதிடம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலும் 10ஆம் இடத்தை குரு பார்த்துருக்கார் இந்த மாதம். அதனால் ஏதோ ஒரு தொழில் பண்ணி கடன் பட்டு தொழில் பண்ணி லாபத்தை ஈட்டிடுவீங்க. இது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு ராகு வேற வந்து இப்போ கடகத்தை எல்லையை விட்டு மிதுன எல்லைக்கு 6/3/19 போகிறார். உங்களுடைய ராசியாதிபதி மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்து பிறகு 24 பிப்ரவரி அன்று உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் திக்பலம் பெற போகிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு புதன் பாக்யாதிபதி 5ல் உட்காந்துருக்கார். இப்போ அவர் வந்து பிப்ரவரி 25 மீனத்துக்கு போய் அங்கே நீசபங்க ராஜயோகத்தை பெறப்போகிறார். ஏன்னாக்கா குரு பகவான் அங்கே பார்த்துறதுனால ஒரு நீசபங்க ராஜயோகம் கிடைச்சிருது. ஸோ ராகு பயிற்சி பாக்யஸ்தானத்தில் இருக்கிறனால கேது 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு வருது. ஒரு சனியும் ஒரு கேதுவும் 3ஆம் இடத்துல இருக்கிறனால தான் இந்த மாதிரி ஒரு ஞானமான ஒரு முன்னுரை என்னாலையும் கொடுக்க முடியுது. ஏன்னா கேது ஞானகாரகன், அவன் சனியோட சேர்றதுனால தான் கர்ம ஞானத்தை பற்றி என்னை பேச வைக்குது. இது பேசுறதுக்கு முன்னாடி வரலும் இந்த கிரகமைப்பு தான் காரணம்னு தெரியாமையே நான் பேசிட்டேன். ஆனால் இப்போ செய்கிறேன். அதான் நீங்கள் ஞான விழிப்பு பெற்றுவிட்டால் எந்த இடத்துல எது பேசணுன்றது நீங்கள் நிர்ணயம் பண்ணுறதில்லை.
இந்த வாழ்க்கை சக்தி நிர்ணயம் பண்ணும். இந்த வாழ்க்கை சக்தி வந்து நிர்ணயம் பண்ணும். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான ஓமானத்தை கொடுத்துட்டு போனேன்னாக்கா உங்களுக்கு மிக சிறப்பாக இது இன்னும் புரியும். அந்த ஓமானம் என்பது நான் நேரம் வரும்போது இதே ராசிக்கு தருகின்றேன். இப்போது நேரமின்மையால் இந்த ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகிற அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு இப்போ நான் சொன்ன ரூட்டில் இருந்தெல்லாம் பணம் கொடுக்க தயாராக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை அறிஞ்சவரோ அந்த அளவுக்கு நீங்கள் செல்வத்தை அடைய போகிறீங்க. எந்த அளவுக்கு அறியாதவரோ அந்த அளவுக்கு செல்வத்தை வரக்கூடியதை எப்படி நாம் அதை பெறணும், எப்படி முயற்சித்து அதை கொண்டு வரணும் நம்ம பாக்கெட்டுக்குன்னு தெரியாதவங்க கோட்டை விட போகிறீங்க. அதனால் உங்களுடைய அடிப்படை ஜாதக பலத்தை ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்படும், பணவரவு நாட்கள் தரப்படும். இது இந்த ப்ரோக்ராம் முடியும் போது அதை குறித்து வச்சுக்கிங்க. பணவரவு நாட்களில் பணம் வரும், சந்திராஷ்டம நாட்களில் தான் உங்களுடைய பெரு ஆபத்திலிருந்து சிறு ஆபத்தாக நீங்கள் உள்ளதை குறைத்து கொள்ளலாம். ஆக இதுதான் இந்த துளாராசி அன்பர்களுக்கான ஒரு மாத காலத்திற்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட 2.5 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த 2.5 நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த 2.5 நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது.
அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.